ரோஜாவுக்கு என்ன விதமான உரங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான். நம்ம வீட்டு தோட்டமாக இருக்கட்டும் அல்லது நம்மளுடைய தோட்டங்களாக இருக்கட்டும், முக்கியமாக வந்து நம்ம வீட்டு தோட்டமாக இருந்துச்சுன்னா நம்ம வச்சிருக்கக்கூடிய முட்டையோட ஓடுகள் அதை காய வச்சு தூளாக்கிக்கலாங்க. அது கீழேயும் போட்டு விடலாம் அல்லது தூளாக்கி வச்சுக்கலாம். ஒன்று அது வேணும். ரெண்டாவது வந்து எப்சம் உப்பு அப்படின்னு இருக்குங்க, பாக்கெட்டில் வரும், வாங்கி வச்சுக்கலாம். மூணாவது வந்து இந்த சோலு பார் அப்படிங்கிற போரான் பவுடர், அதுவும் வாங்கி வச்சுக்கலாம். இந்த மூணும் வாங்கி வச்சு இதுதான் அடிப்படை, சரிங்களா? இப்போ தோட்டமாக இருந்தால் என்ன பண்ணலாம்? தோட்டமாக இருந்ததுன்னா நீங்கள் 200 லிட்டர் தண்ணிக்கு 2 கிலோ சூடோமோனாஸ் பவுடராக வச்சுக்கலாம். அது கூட எப்சம் உப்பு 1 கிலோ, சோலுபாருங்கிற போரான் பவுடர் 400 கிராம், 100 லிட்டருக்கு 200 கிராமுங்க, அதனால் 200 லிட்டருக்கு 400 கிராம் இப்படி கலந்துக்கிறோம். இது கூட பஞ்சகாவியாவோ ஈயம் கரைசலோ 2 லிட்டர் கலந்துக்கிறோம். இந்த அமைப்போட பொட்டாஷ் பாக்டீரியா இருந்தால் 1 லிட்டர் இது கலந்து தரைவெளியில் ஊற்றுறோங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னாங்க, இந்த எப்சம் உப்பு அப்படிங்கிறது அந்த ரோஜாவில் வரக்கூடிய பழுப்பு நிற இலைகள், சிவப்பு நிறத்திலான பழுப்பு நிற இலைகள், அது அப்புறம் அந்த பூ சைஸ் சுருங்கி இருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து அதை மாற்றுறதுக்கு தான் நம்ம எப்சம் உப்பு கொடுக்குறோம். பூ சின்னதாக வர்றது, மடல்களோட எண்ணிக்கை சின்னதாக இருக்கிறது, அதுக்கெல்லாம் தான் வந்து போரான் கொடுக்குறோம். இப்போ போரான் கொடுத்தோம்னா 5 சென்டிமீட்டருக்கு பூ வந்து 8 சென்டிமீட்டர் வரும், மடல்களோட எண்ணிக்கையும் அதிகமாகும். அதான் அந்த போரான், கொஞ்சம் அதை கொடுக்கலாங்க. இந்த அமைப்பு இருக்கிறப்ப ரோஜாவில் வந்து நம்ம வெற்றி அடைய முடியும்.